தத்புருஷ மந்திரங்கள். தத்புருஷம் என்பது ஜி சிவனின் ஐந்து முகங்களில் ஒன்றாகும். ஓம் அங்கிஷ சிவாய நம என ஓதினால் பூமியில் சஞ்சாரம் செய்யலாம். லங்கிரியும் நம சிவாய என்று உச்சரித்தால் தானியங்கள் பெருகி வரும். ஊம் கிரியும் நம சிவாய நம என்ற மந்திரத்தை ஜபித்தால் மோட்சம் கிடைக்கும். ஓம் நம சிவாயா என்று உச்சரித்தால் காளானை வெல்லலாம். ஜவ்வும் நம சிவாய நம எனும் மந்திரத்தை உச்சரித்தால் ராஜபோகம் சித்திக்கும். ஓம் ஊம் சிவாய நம ஊம் நம என மந்திரத்தை ஜபித்தால் குட்டம் பதினெட்டும் தீரும். வயன் நம சிவாய என்று உச்சரித்தால் தேகம் சித்தியாகும். நம சிவாய ஊம் நம சிவாய என்று ஜபித்தால் பதினெட்டு வகை சுரமும் தீரும். நம சிவாயம் லங்க நம சிவாய என மந்திரம் ஜபிக்க மழை பொழியும். திருச்சிற்றம்பலம்.